Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhivanan, sharing this video lesson with you. This video is the third video under the heading Learn Adjectives. பெயர் உரிச்சொல் கற்றல் என்ற தலைப்பில் வெளியிடப்படும் மூன்றாவது வீடியோவாகும் இது. In this video, we are going to do practice number 3. Practice number 3 about the noun Tamil Nadu. Tamil Nadu என்ற ஒரு பெயர்ச்சொல் பற்றி அதனுடைய ஒரு 10 பண்பு சொற்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். பண்புச்சொல், அதற்கு வேறு பெயர், பெயர் உரிச்சொல். Please come, let us start the practice. Practice 3, Tamil Nadu. Learn adjectives. பெயர் உரிச்சொல் கற்றல். Practice 3, the title Tamil Nadu என்ற பெயர்ச்சொல் பற்றி. Sentence number 1. Tamil Nadu is a state. State என்றால் மாநிலம், மாகாணம். Tamil Nadu is a state in India. Tamil Nadu இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம். Number 2, it is a big state. Big என்ற அட்ஜெக்டிவ் என்ற பெயர் உரிச்சொல்லுக்கு பெரிய. ஆக இட் என்பது எதை ரெஃபர் பண்ணுது? Tamil Nadu. It is a big state. அது ஒரு பெரிய மாநிலம். Number 3, it is an ancient state. Ancient பழமையான, அதாவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து தோன்றிய ஒரு மாநிலம். Tamil Nadu is an ancient state. அந்த ஏன்ஷியன்ட்டுங்கிற அட்ஜெக்டிவை ரெண்டு சிலபுளாக பிரிக்கப்பட்டு அங்கே உள்ளது பாருங்கள். AN ஏன் CIENT. Tamil meaning பழமையான, ஸ்டேட்னா மாநிலம். நம்பர் 4 பாருங்க. It is an agricultural state. 5 syllable இருக்கு பாருங்க. அக் ரி கல் ச ரல், அக்ரிகல், அப்புறம் அந்த டியூ வந்து சான்னு உச்சரிக்கணும். அக்ரிகல்ச்சரல் ஸ்டேட், ஒரு விவசாய மாநிலம். அக்ரிகல்ச்சர் என்றாலே விவசாய தொழில் அதிகம் உள்ள அல்லது வேளாண்மை என்று தமிழ் சொல் உள்ளது. வேளாண்மை என்றால் என்ன? பயிர் உற்பத்தி. பயிர் உற்பத்தி அதிகம் செய்யும் ஒரு மாநிலம். It is an agricultural state. அது ஒரு விவசாய மாநிலம். நம்பர் 5 பாருங்க. It is an industrial state. IN in, DUS dus, TRI ட்ரிய, அதாவது ட்ரீ, ஏஎல் அல், 4 சிலபிள் இருக்கு. இன்டஸ்ட்ரியல், எந்திர தொழில் நிறைந்த மாநிலம். தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் ஸ்டேட் மட்டும் அல்ல, அதுக்கு சமமாக பல நகரங்களில் எந்திர தொழில்கள் நிறைந்துள்ளன. எந்திர தொழில் நிறைந்த என்ற அட்ஜெக்டிவ்க்கு இங்கிலீஷில் இண்டஸ்ட்ரியல். உச்சரித்து பழகணும், எழுதியும் பழகணும். அடுத்தது 6 பாருங்க. It is a spiritual state. Spiritual state, ஆன்மீக மாநிலம். ஆன்மீகம்னா என்ன? கடவுளை வழிபடும் மாநிலம். இங்கே தமிழ்நாட்டில் நிறைய கோவில்கள் உள்ளன. அதுவும் பழம்பெரும் கோவில்கள், ஆயிரக்கணக்கான ஆண்டுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோவில்கள். ஆக இது என்ன ஒரு மாநிலம்? தெய்வ வழிபாடு செய்யும் மக்கள் அதிகம் தெய்வ வழிபாடு செய்யும் மாநிலம். It is a spiritual, TUAL எப்படி உச்சரிக்கணும்? Chual. It is a spiritual state. இது ஒரு ஆன்மீக மாநிலம். நம்பர் 7 பாருங்க. It is a developing state. DE ட VE வ LOP லப், டெவலப்பு. ING சேர்த்துனா டெவலப்பிங் ஸ்டேட், வளர்ந்து வரும் மாநிலம். தொடர்ச்சியாக இந்த மாநிலம் வளர்ச்சி அடைந்து கொண்டே உள்ளது.
எதில்? எல்லா துறையிலையும், வேளாண்மை துறை, தொழில்துறை, கல்வித்துறை, இதில் எல்லாம் மக்களுடைய பொருளாதாரத்துறையெல்லாம் தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து வருகிறது. It is a developing state. வளரும் என்ற அந்த Adjective. நம்பர் 8 பாருங்க. It is a modern state. Modern, நவீன என்று அர்த்தம். நவீன என்றால் என்ன? மக்களுடைய வாழ்க்கை தரம் காலத்துக்கு ஏற்ப மாறுகிறது, முன்னேற்றம் அடைகிறது. ஆக it is a modern, MODERN எப்படி உச்சரிக்கணும்? Dern. It is a modern state. அது ஒரு நவீன மாநிலம். நம்பர் 9 பாருங்க. It is a Tamil speaking state. Tamil, Tamil மொழி, ஸ்பீக்கிங் என்றால் பேசுகிற, SPEAK speak, அதோடு ING suffix சேருது, ஸ்பீக்கிங் ஸ்டேட். அது தமிழ் மொழி பேசும் மாநிலம். லாஸ்ட்டாக பாருங்கள், number 10. It is a great state. கிரேட்னா சிறந்த. சிறந்தன என்ன அர்த்தம்? அதாவது மதிக்கக்கூடிய, மக்கள் போற்றக்கூடிய ஒரு மாநிலம். It is a great state. Okay, my dear English learners, that ends this video. Thanks for watching the video lesson. Wish you good luck with your English practice. Goodbye.